rameshwaram Pamban ஐலாண்டில் லொக்கேட்டாக இருக்கிற இந்த ஊர் ராமநாத டிஸ்ட்ரிக்ட் கீழே வருது. நார்த் இந்தியாவில் இருக்கிற காசி மாதிரி இந்த ராமேஸ்வரத்தில் இருக்க சிவன் டெம்பிள் இந்துக்களால் வழிபாடு பண்ணுற ஒரு முக்கியமான புனித தலமாக இருக்குது. இந்த வீடியோவில் ராமேஸ்வரத்தில் கோயில் போனதும் அதுக்கப்புறம் ஒரு ஆட்டோ பேக்கேஜ் புக் பண்ணி ராமேஸ்வரத்தை சுற்றி லொக்கேட்டாக இருக்க முக்கிய டூரிஸ்ட் பிளேஸான dhanushkodi, அரிச்சல் முனை, அதுக்கப்புறம் ராமாயண கதையில் சொல்லப்பட்ட மிதக்குங்கல் சொல்லிட்டு எங்கெல்லாம் கூட்டு போனாங்கன்றது ஃபுல் டீட்டெயில் இந்த வீடியோவில் பார்க்கலாம். சென்னையிலேருந்து ராமேஸ்வரம் போகிறதுக்கு பட்ஜெட்டில் ஈஸியாக ரீச் பண்ணுறது பார்த்தீங்கன்னா ட்ரெயின் தான் ஒரே ஆப்ஷன். ஒரு நாளைக்கு ரெண்டு டேரக்ட் ட்ரெயின் சென்னையிலேருந்து ரன் ஆகுது. ஒன்று ஈவினிங் ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ் போல் எக்மோர்லேருந்து கிளம்பும், இன்னொன்று நைட்டு வந்து செவன் ஓ கிளாக் போல் கிளம்பும். ஸோ நான் புக் பண்ணது செவன் ஓ கிளாக் போல் கிளம்புற போட் மெயில் எக்ஸ்பிரஸில் தான். ஈவினிங் ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ் போல் எடுக்கிற ட்ரெயின் ஏர்லி மார்னிங் ஃபோர் ஓ கிளாக்லாம் ராமேஸ்வரம் ரீச் ஆகிடும். ஆனால் இந்த boat mail express evening seven fifteen போல் சென்னை எக்மோர்லேருந்து கிளம்புற இந்த ட்ரெயின் விழுப்புரம் வரைக்கும் போயிட்டு அதுக்கப்புறம் மயிலாடுதுறை, திருச்சி, தஞ்சாவூர் வழியாக போகிறதுனால கொஞ்சம் டிலே ஆகி மார்னிங் விடிஞ்சதுக்கப்புறம் ஒரு செவன் தேர்ட்டி போல் தான் வந்து ராமேஸ்வரம் ரீச் ஆகும். நான் விசிட் பண்ணது ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அந்த டைமில் டெம்பரரியாக ட்ரெயின் ராமேஸ்வரம் ஹால்ட் ஆகாமல் ராமேஸ்வரத்துக்கு முன்னாடியே இருக்கிற மண்டபம் வரைக்கும் தான் ட்ரெயின் போயிட்டு இருந்துச்சு. மண்டபம் ஸ்டேஷன் பொறுத்த வரைக்கும் ராமேஸ்வரத்துக்கு ஒரு பதினஞ்சு கிலோமீட்டருக்கு முன்னாடியே வந்துடும். கரெக்டாக ட்ரெயின் வர டைமிங்ஸில் மண்டபம் ஸ்டேஷன்லேருந்து ராமேஸ்வரம் டவுனுக்கு வந்து கவர்மெண்ட் சார்பாக வந்து டவுன் பஸ் ரன் பண்ணுறாங்க. நான் ஸ்டேஷன்லேருந்து வெளியே வந்து பார்த்தப்ப மொத்தமாக ரெண்டு பஸ் வந்து ஆப்ரேட் பண்ணிட்டு இருந்தாங்க. பஸ்ஸோடைய ஃபேரை பொறுத்த வரைக்கும் எங்கே ஏறி எங்கே இறங்கினாலும் டுவெண்ட்டி ஃபோர் ருபீஸ் தான் வாங்கினாங்க ஸ்பெஷல் பஸ் அப்படின்றதுனால. இப்போ நம்ம கிராஸ் பண்ணிட்டு போகிறது தான் பாம்பன் பிரிட்ஜ். கடலுக்கு நடுவில் கிட்டத்தட்ட ரெண்டு கிலோமீட்டருக்கு மேலே வந்து இந்த பிரிட்ஜோட லென்த் இருக்கும். ராமேஸ்வரத்துக்கு போகிற எல்லா ட்ரெயினுமே நம்ம போகிறப்ப மண்டபம் ஸ்டாப்போடய ஸ்டாப் பண்ணிடுறாங்க. முக்கியமான ரீசன் என்னென்னு பார்த்தீங்கன்னா இதோட ரயில்வே பிரிட்ஜ் தான். ரயில்வே பிரிட்ஜ் பொறுத்த வரைக்கும் ரொம்ப வீக்கானதுனால ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு அப்புறம் ட்ரெயின் சர்வீஸ் வந்து ஆப்ரேட் பண்ணலை. புது பிரிட்ஜ் வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஸ்டார்டிங்கில் வந்து ஓப்பன் பண்ணுறதா வந்து இப்போ நியூஸ் போயிட்டுருக்குது. கடல் மேலே கட்டப்பட்ட இந்த பிரம்மாண்டமாக இருக்கிற பாம்பன் பாலத்தை ரோடு வழியாக பார்க்கறத விட ட்ரெயின் ட்ராக்கில் அந்த ட்ரெயின் போகிறப்ப பார்க்கறது ரொம்ப சூப்பராக இருக்கும். பஸ் பொறுத்த வரைக்கும் நம்மளை வந்து கோயில் பக்கத்தில் இறக்கி விட்ருவாங்க. கோயில் பக்கத்தில் எக்கச்சக்கமாக பட்ஜெட் ஸ்டே ஆப்ஷன்ஸ் இருக்குது. அதில் ஒரு ஆப்ஷன் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். கோயிலை சுற்றி எட்நூறுவாலேருந்தே ஏசி ரூம் வந்து ஸ்டே ஆப்ஷன்ஸ் அவைலபிளாக இருக்குது. கோயிலுக்கு பக்கத்திலே வந்து கடல் பகுதி இருக்குது. அந்த கடல் பகுதியை வந்து அக்னி தீர்த்தம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இந்த இடத்துலையே முன்னோர்களுக்கு வந்து திதி கொடுப்பாங்க. அமாவாசை பௌர்ணமி டைம்லாம் இந்த கடல் பகுதி வந்து ரொம்பவே கூட்டமாக இருக்கும். என்னதான் கடல் பகுதியாக இருந்தாலும் இந்த அக்னி தீர்த்தம் இருக்கிற இடத்துக்கிட்ட பெருசாக அலைகள் வந்து எதுவும் இருக்காது. இந்த அக்னி தீர்த்தம் இருக்கிற இடத்து பக்கத்துலேயே போட் சர்வீஸ் ஆப்ரேட் பண்ணுறாங்க. அதில் ஏறினோன்னா அந்த ராமேஸ்வர கடல் பகுதி ஃபுல்லாகவே இந்த போட்லேயே சுற்றி காட்டுவாங்க. அக்னி தீர்த்தம் முடிச்சதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு வந்து கோயிலுக்கு விசிட் பண்ணோம். கோயிலுக்கு உள்ள என்ட்ரன்ஸ் ஆகிறதுக்கு முன்னாடி ஸ்லிப்பர் வைக்கிறதுக்கும் பேக் வைக்கிறதுக்கும் தனியாக கவுண்டர் வச்சுருக்காங்க. ராமாயணத்தில் ராமர் ராவணனை வந்து வதம் செஞ்சதுக்கப்புறம் அந்த தோஷத்தை நீக்கிறதுக்காக சீதை லக்ஷ்மணனோட வந்து இங்கே இருக்க சிவலிங்கத்தை வந்து வழிபட்டிருக்காரு. சிவபெருமானுக்கு இன்னொரு பேர் ஈஸ்வரன். ராமர் சிவபெருமானை வழிபாடு செஞ்சனால இந்த ஊருக்கு ராமேஸ்வரன்ற பேர் வந்ததாக ஹிஸ்ட்ரியில் வந்து சொல்கிறாங்க. கோயிலை தரிசனம் பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரம் ஆகும். தரிசனம் முடிச்சதுக்கப்புறம் மற்ற டூரிஸ்ட் ஸ்பாட்லாம் சுற்றி பார்க்கலாம் சொல்லிட்டு ஒரு ஆட்டோக்காரங்கிட்ட பேக்கேஜ் மாதிரி பேசணும்.
ஆல்மோஸ்ட் எல்லா ஆட்டோக்காரங்களும் ஒரு லிஸ்ட் ஆஃப் பிளேசஸ் வச்சுருக்காங்க, இங்கெங்கெல்லாம் சுற்றி காட்டிட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம வந்து பேரம் பேசி தான் போகிற மாதிரி இருக்கும். நாங்கள் நாலு பேர் போனதுக்கு ஆயிரத்தி இரநூறுவா வந்து கேட்டாங்க. கிட்டத்தட்ட அறுபதுலேருந்து எழுபது கிலோமீட்டர் ஆகும் மொத்தமாக இந்த எல்லா பிளேசஸும் சுற்றி காட்டுறதுக்கு. ராமேஸ்வரம் வந்தாலே மிஸ் பண்ணாமல் பார்க்க வேண்டிய ஒரு முக்கியமான பிளேஸ் dhanushkodi. அந்த dhanushkodi க்கு போகிற வழியில் சில பிளேசஸ்லாம் நமக்கு சுற்றி காட்டுவாங்க. அப்படி நம்ம போகிற மொதல் பிளேஸ் தான் கோதண்டராமர் கோவில். dhanushkodi க்கு போகிற மெயின் ரோட்லேருந்து லெஃப்ட் சைடில் கொஞ்சம் உள்ள லொக்கேட்டாக இருக்குது இந்த கோயில். கோயிலுக்கு போகிற வழியில் ரெண்டு சைடுமே வந்து காலியான நிலங்கள் இருக்குது. மேபி ஹை டைடில் வந்து இந்த இடத்துல தண்ணி வந்து நிற்கலாம். கோயிலோட ஹிஸ்ட்ரி பொறுத்த வரைக்கும் ராவணனோட தம்பி விபீடணன் ராமரோட தர்மத்தை பின்பற்றி அவர் கூட இருப்பார். போரில் ராமர் வந்து ராவணனை வீழ்த்தினதுக்கப்புறம் இலங்கையோட மன்னனாக வந்து விபீடணனை வந்து ராமர் அறிவிச்ச இடம் தான் இந்த இடம். நூற்றி எட்டு வைணவ திருத்தலங்களில் ஒரு நாள் இந்த கோயிலில் ராமர் வில்லோட காட்சியளிப்பார். ஒரு பத்து நிமிஷம் மேலே அந்த கோயிலில் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணதுக்கப்புறம் அகைன் dhanushkodi நோக்கி ட்ராவல் பண்ண ஆரம்பிச்சாச்சு. dhanushkodi யை பொறுத்த வரைக்கும் அஞ்சு மணிக்கு மேலே யாருமே அலோட் கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் வந்த புயல்னால மொத்தமாக இந்த dhanushkodi கிராமமே அழிஞ்சு போயிடுச்சு. அதுக்கப்புறம் ரீஸ்டோர் பண்ணாமல் விட்ட இந்த கிராமத்தை இப்போதைக்கு டூரிஸ்ட் வந்து விசிட் பண்ணிட்டு போகிற ஒரு பிளேஸாக தான் இருக்குது. இப்போ நம்ம வந்திருக்க பிளேஸ் தான் dhanushkodi யில் இருந்த ரயில்வே ஸ்டேஷன். ஒரு காலத்தில் சென்னையிலேருந்து நம்ம வந்த போட் மெயில் எக்ஸ்பிரஸ்ஸே இந்த dhanushkodi வரைக்கும் வந்திருக்கு. சைக்ளோனால் ராமேஸ்வரத்துக்கும் dhanushkodi க்கும் நடுவில் ஒரு பிரிட்ஜ் இருந்திருக்கு. அது டேமேஜ் ஆகி ட்ரெயின் ஆக்சிடென்ட் ஆகி அந்த ட்ரெயினில் இருந்தால் நிறைய பேர் இறந்துருக்காங்க. பிரிட்டிஷ் ஸ்டைலில் இருக்கிற இந்த உடஞ்ச போன கட்டிடம் தான் ரயில்வே ஸ்டேஷனாக இருந்தால் சொல்கிறாங்க. மற்றபடி இந்த பிளேஸில் இப்போதைக்கு அம்மன் கோயிலும் ஒரு சிவலிங்கமும் இருக்குது. அது போக ராமர் இந்த பிளேஸ் விசிட் பண்ணதாகவும் இங்கே ஒரு ராமர் பாதமும் வச்சுருக்காங்க. dhanushkodi ரோடு பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு லைட் வசதியுமே இருக்காது. ஏன்னா யாருமே மக்கள் இங்கே வாழலை. ஜஸ்ட்டு வந்து பகல் டைமில் டூரிஸ்ட் மட்டும் வந்து பார்த்துட்டு போகிறாங்க. அதனால ஈவினிங் ஒரு ஆறு மணிக்கு மேலே வந்து எல்லாருமே வந்து இந்த ஏரியா விட்டு வெக்கேட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ dhanushkodi யை பொறுத்த வரைக்கும் ஈவினிங் மேலே இது ஒரு ஹாண்டட் வில்லேஜாக தான் இருக்கும். இப்போதைக்கு dhanushkodi village பொறுத்த வரைக்கும் ஹோட்டல் கடை, அதுக்கப்புறம் ஷீஷெல் ஷாப்ஸ்லாம் வந்து அவைலபிளாக இருக்கும். புயல் அழிஞ்சு போன ஒரு சர்ச்சையுமே நம்மளால் இங்கே பார்க்க முடியும். நைன்டீன் சிக்ஸ்டி ஃபோரில் வந்த சைக்கிளோனால railway station, hospital, post office சொல்லிட்டு முக்கியமான எல்லா இடமும் இங்கேருந்து அழிஞ்சு போயிடுச்சு. ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு அப்புறம் தான் dhanushkodi யில் ப்ராப்பராக இந்த மாதிரி தார் ரோடு போட்டு வச்சுருக்காங்க. அதுக்கு முன்னாடி வரைக்கும் நார்மலாக வந்து மண் ரோடு தான் இருந்திருக்கு. தமிழ்நாடு மீனவர்களுக்கு உதவியாக இருக்கணும்னு சொல்லி ஒரு லைட் ஹவுஸுமே ரெனோவேட் பண்ணி வச்சுருக்காங்க. ஸ்டேட் கவர்மெண்ட் சார்பாக ராமேஸ்வரத்துலேருந்து dhanushkodi யோட லேண்ட் பார்டர் வரைக்கும் கவர்மெண்ட் பஸ்ஸஸ் ஆப்ரேட் பண்ணுறாங்க. ஹாஃப் அன் ஹவருக்கு ஒரு பஸ் சொல்லிட்டு ஆப்ரேட் பண்ணிகிட்டு இருக்காங்க. dhanushkodi யோட ரோடு முடிகிற இடத்த வந்து அரிச்சல் முனை அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. நீங்கள் பஸ்ஸில் வர்றீங்கன்னா ராமேஸ்வரத்துலேருந்து டேரெக்டாக அந்த அரிச்சல் முனை மட்டும் தான் வந்துட்டு போகிற மாதிரி இருக்கும். பஸ் ஃப்ரீக்குவன்சி கம்மியாக இருக்கிறதுனால நடுவில் நீங்கள் எங்கேயா இறங்கி சுற்றி பார்க்கணுன்னா அடுத்தடுத்து நீங்கள் பிளேசஸ் பார்க்க லேட் ஆகும். dhanushkodi யோட கடைசி பகுதியான அரிச்சல் முனைக்கு வந்தாச்சு. இந்த இடத்துல காற்றும் அலைகளோட ஆக்ரோஷமும் அதிகமாகவே இருந்துச்சு. நம்ம ராமேஸ்வரத்தில் அக்னி தீர்த்தத்தில் அலைகளே இல்லை அப்படின்ற மாதிரி சொன்னோம்ல, அதுக்கான மெயின் ரீசன் இந்த dhanushkodi தான். இதோட ஜாகிரபிக்கல் ஸ்ட்ரக்சர் இப்படி நீட்டமாக இருக்கிறதுனால அலைகள் எல்லாத்தையும் இங்கேயே ஸ்டாப் பண்ணுறதுனால ராமேஸ்வரம் ஊருக்குள்ளே வரும்போது பெருசாக அலை எல்லாம் கம்மியாக இருக்குது.
இப்போ நீங்கள் பின்னாடி பார்க்குற ஒரு தூண் தான் அஃபிஷியலி இந்தியாவுடைய ஒன் ஆஃப் the ஒரு டெட் எண்ட் பகுதி. இந்த ஒரு பாயிண்ட்லேருந்து ஸ்ரீலங்காவில் இருக்க தலைமன்னாருக்கு கிட்டத்தட்ட மொத்தமே இருபத்தி நாலு கிலோமீட்டர் தான் இருக்கும். அங்கங்கே சில மணல் திட்டுகளை நம்மளால் பார்க்க முடியும். அந்த மணல் திட்டுகள் தான் ramar sethu palam அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. கான்ட்ரவர்சியான டாப்பிக்காக இருந்தாலும் இந்த ramar sethu பாலம்ன்றது நேச்சுரலாக வந்ததோ இல்லை ஆர்டிஃபிஷியலாக உருவாக்குனதோ ஏதோ ஒரு வழி வந்து இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இருந்திருக்கு அப்படின்ற மாதிரி தான் வந்து நம்பப்படுது. அதிகமாக காற்று வீசக்கூடிய இந்த பீச்சில் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் பண்ணி என்ஜாய் பண்ணதுக்கப்புறம் ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோ எடுத்ததுக்கப்புறம் கிளம்ப ஆரம்பிச்சாச்சு. இப்போதைக்கு இந்த dhanushkodi Haunted village அப்படின்றதுனால இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு மொபைல் டவர் எதுவும் கிடைக்காது. ஸோ நீங்கள் குரூப்பாக ஏதாவது வரீங்க அப்படின்னா ஒன்றாவே இருந்துக்குங்க. Dhanushkodi யை பார்த்ததுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு மீதி பார்க்குற எல்லா பிளேசஸும் ராமேஸ்வரம் டவுனுக்குள்ளேயே பக்கத்து பக்கத்துலேயே இருக்கும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அப்படி நாங்கள் ஃபஸ்ட்டு போகிறது தான் ஏபிஜே அப்துல் கலாமோடைய ஹவுஸ். இப்போதைக்கு அப்துல் கலாம் ஹவுஸில் ஒரு ஃப்ளோர் மியூசியம் மாதிரியும் ஒரு ஃப்ளோர் வந்து ஷாப்பும் வச்சுருக்காங்க. உள்ள மொபைல் வீடியோ எதுவும் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. மியூசியம்குள்ளே அப்துல் கலாம் யூஸ் பண்ண எக்யூப்மெண்ட்ஸ், அவர் வேர் பண்ண ட்ரெஸ்ஸஸ்லாம் வச்சுருக்காங்க. நீங்கள் போனீங்கன்னா கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள். ஏபிஜே அப்துல் கலாம் மெமரி சொல்லிட்டு ராமேஸ்வரம் என்ட்ரி ஆகிறப்ப இன்னொரு இடம் இருக்குது. அதுக்கு எனக்கு டைம் கிடைக்கல, அதனால் என்னால் பார்க்க முடியல. உங்களுக்கு டைம் கிடைச்சா அதுவும் விசிட் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு நம்ம போகிற இடத்துக்கு அந்த பேக்கேஜில் இருக்க மூணு பிளேசஸ் கவர் பண்ணிடுறாங்க. இந்த இடத்துலையே வந்து ராமர் கோயில், ராதாகிருஷ்ணா கோயில் அண்ட் ராமர் தீர்த்தம் லொக்கேட் ஆயிருக்கு. மூணுமே வந்து பக்கத்தில் பக்கத்தில் லொக்கேட் ஆயிருக்கு. ஆட்டோ நிறுத்திடுவாங்க. நம்ம வந்து மூணுத்தையும் விசிட் பண்ணிட்டு ரிட்டன் வந்து ஆட்டோவில் ஏறிக்கலாம். ஃபஸ்ட்டு நாங்கள் ராமர் கோயில் தான் விசிட் பண்ணியிருந்தோம். இந்த கோயிலில் ராமர் அவரோட மனைவி சீதையோடையும் அனுமன் லக்ஷ்மணன் கூடயும் வந்து சேர்ந்து வந்து காட்சியளிக்கிறார். இந்த கோயிலுக்கு அப்படியே நேரே எதிரே தான் வந்து ராமர் தீர்த்தம் லொக்கேட் ஆயிருக்கு. இந்த ராமர் தீர்த்தம் பொறுத்த வரைக்கும் நிறைய ஹிஸ்ட்ரி சொல்கிறாங்க. ஒரு கதையை பொறுத்த வரைக்கும் இலங்கை போர்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் ராமர் அவர் செஞ்ச பாவங்கள்லாம் வந்து போக்குறதுக்காக இந்த தீர்த்தத்தில் வந்து குளிச்சதாக வந்து சொல்லப்படுது. தீர்த்தத்துக்கு இன்னொரு சைடில் லொக்கேட்டாக இருக்கிறது தான் ராதாகிருஷ்ணா மந்திர். இது நார்த் இந்தியன் ஸ்டைலில் இருக்கும். இதுவும் நீங்கள் விசிட் பண்ணிக்கலாம். இந்த மூணு இடமும் பார்த்ததுக்கப்புறம் நெக்ஸ்ட் நம்ம போகிற பிளேஸ் தான் ஃப்ளோட்டிங் ஸ்டோன் இருக்கிற இடத்த பார்க்குறதுக்கு. இந்த லொக்கேஷனுக்குள்ளேயும் பஞ்சமுகி ஹனுமன் டெம்பிள் சொல்லி ஒரு டெம்பிள் இருக்குது. அதுக்கப்புறம் ஃப்ளோட்டிங் ஸ்டோன் இருக்குது. மொபைல்ஸ் இங்கே அலோட் கிடையாது. ஃப்ளோட்டிங் ஸ்டோன் பொறுத்த வரைக்கும் நிறைய ஹிஸ்ட்ரி சொல்கிறாங்க. சயின்டிஃபிக்கலாக நிறைய ரீசன் இருந்தாலும் ராமாயண கதைப்படி நலா நீலான்னு சொல்லிட்டு ரெண்டு வானரங்கள் வந்து இந்த பிரிட்ஜு கட்டுறதுக்கு உதவி பண்ணியிருக்கு. அவங்களுக்கு ஒரு வரம் கொடுக்கப்படுறதுக்கு என்னென்னா, எந்த பொருளை தண்ணியில் தூக்கி போட்டாலும் அது வந்து மிதக்கும் அப்படின்ற மாதிரி. அப்படி ராமர் இலங்கைக்கு போகிறதுக்காக கற்களை வச்சு கட்டின பிரிட்ஜு வந்து இவங்க ரெண்டு பேர் தான் கட்டினது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சயின்டிஃபிக்லி அந்த கல்லோட டென்சிட்டினால் தான் வந்து மிதக்குது அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. இந்த ட்ரிப்போடைய நெக்ஸ்ட் பிளேஸும் கடைசி பிளேஸான லக்ஷ்மணன் டெம்பிளுக்கு தான் நம்ம வந்திருக்கோம். மார்பிள்ஸ்னால உருவாக்கப்பட்ட லக்ஷ்மணன் சிலையை வந்து இங்கே வழிபாடு பண்ணிக்கலாம். ராமர் தீர்த்தம் மாதிரி லக்ஷ்மணனும் அவரோட பாவங்களை போகிறதுக்காக இந்த குளத்துல குளிச்சு தான் வந்து சொல்லப்படுது. தீர்த்த நீரை வந்து வர பக்தர்களுக்கெல்லாம் கொடுக்குறாங்க. ஆல்மோஸ்ட் மதியம் ஒரு ஒன்றரை மணி போல் ஆரம்பிச்சு இந்த ஆட்டோ பேக்கேஜ் ஈவினிங் ஒரு ஃபோர் தேர்ட்டி ஃபைவ்க்கெலாம் முடிஞ்சிடும். நம்ம எங்கே ஸ்டே பண்ணிக்கோமோ அங்கேயே இறக்கி விட்ருவாங்க. காலையில் வந்த மாதிரி ரிட்டன் ராமேஸ்வரத்துலேருந்து மண்டபம்க்கு பஸ்ஸில் வந்து மண்டபம்லேருந்து சென்னைக்கு வந்து ட்ரெயினுக்கு வந்து வந்தாச்சு. ரிட்டன் சென்னைக்கு ஈவினிங் ஆறு மணிக்கு ஒன்று, நைட் எட்டே முக்காவுக்கு ஒன்று இருக்குது. நான் நைட் எட்டே முக்கால் ட்ரெயினில் தான் புக் பண்ணியிருந்தேன். Train number two two six six two மண்டபம் ஸ்டேஷன்லேருந்து சென்னை எக்மோர் வரைக்கும் போகிற ராமேஸ்வரம் சேது எக்ஸ்பிரஸ். இந்த train next day morning seven o'clock போல் சென்னை எக்மோர் ரீச் ஆகிடும். ராமேஸ்வரம் பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரு ஒன் டே ட்ரிப் பிளான் பண்ணிங்கன்னா மோஸ்ட்டாக எல்லா பிளேசஸுமே கவர் பண்ணிட்டு வரலாம். கம்ஃபர்டபுளாக பட்ஜெட்டில் போயிட்டு வரதுக்கு ட்ரெயின் வந்து முன்கூட்டியே புக் பண்ணிட்டீங்கன்னா ஈஸியாக வந்து ராமேஸ்வரம் வந்து போயிட்டு வந்துடலாம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.